தமிழகத்தின் ஒன்பதாவது மக்களவை தொகுதி கிருஷ்ணகிரி. ஊத்தங்கரை, பர்கூர், கிருஷ்ணகிரி, வேப்பனஹள்ளி, ஓசூர், தளி ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. இதில் ஊத்தங்கரை தனி தொகுதியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியில ஏ செல்லக்குமார் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெற்றி பெற்றிருந்தார். அவர் பெற்ற வாக்குகள் ஆறு லட்சத்தி பதினோராயிரம், ஐம்பத்தி இரண்டு சதவீத வாக்குகள் பெற்றிருந்தார். அதுக்கு அடுத்தபடியாக அதிமுகவிலிருந்து திரு கே பி முனுசாமி அவர்கள் நான்கு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரம் வாக்குகளுக்கு மேல பெற்றிருந்தார். முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவாகி இருந்தது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அதே காங்கிரஸ் கட்சிக்கு தான் திமுக கூட்டணி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா வேட்பாளர் மாற்றப்பட்டிருக்கிறார். திரு கே கோபிநாத் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடுறாரு. அதிமுக சார்பில் திரு வி ஜெயபிரகாஷ், பாரதிய ஜனதா கட்சி சார்பில் திரு நரசிம்மன், நாம் தமிழர் கட்சி சார்பில் வித்யா வீரப்பன், உங்களுக்கு தெரியும் வீரப்பன் அவர்களுடைய மகள். இந்த தொகுதியில யாருக்கு சாதகமாக இருக்கிறது இந்த தேர்தல் அப்படிங்கிறத பார்த்துடலாம். திரு ஜே வி ஸ்ரீராம்.
நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தொம்போது பேர் ஒரு அதிகபட்சமாக சந்தித்த இடம் கிருஷ்ணகிரி தொகுதி. இந்த கிருஷ்ணகிரி தொகுதியில் நம்ம மார்ச் இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து ஏப்ரல் பதினொன்று வரைக்கும் கருத்து கணிப்பு கண்டக்ட் பண்ணோம். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம சொல்லிடலாம், இப்போ களத்தில் என்ன நிலவரம் இருக்கோ அதை அப்படியே கொண்டு வந்திருக்கோன்னே சொல்லிடலாம். இங்கே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரச்சனைகள் இருக்குது. ஓகே, ஏன்னா நமக்கு வந்து மக்கள்கிட்ட போய் கேட்கும்பொழுது இங்கே முதல்ல சொல்கிறாங்க இந்த டீஃபாரஸ்டேஷன், இந்த ஃபாரஸ்ட்டை வந்து காட்டை வந்து அழிக்கிறாங்க, இது வந்து ஒரு பெரிய சுற்றுச்சூழல் பிரச்சனையை வரப்போகுது அப்படின்றாங்க. இரண்டாவது வந்து அனிமல் அட்டாக்ஸ், அதாவது மனிதர்களை வந்து மிருகங்கள் அட்டாக் செய்யக்கூடியது இடம். ஏன்னா இது வந்து உங்களுக்கு வந்து வீரப்பன் இருந்த இடம் அது ஆக்சுவலாக அந்த படம் இடங்கள்லாம். அதுக்கப்புறம் ஒரு பர்மனெண்ட்டாக ஒரு நிரந்தர சந்தை வேணுன்றாங்க. அதுக்கப்புறம் இங்கேயும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய உண்மையான பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுக்கு நண்பர்களாக இருக்கிறோம்னு இரண்டு திராவிட கட்சிகளும் கூறினாலும் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மாம்பழத்துக்கு எங்களுக்கு கோல்டு ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி வேணும்.
ஆ
நான் கிருஷ்ணகிரி மாம்பழம் ரொம்ப ஃபேமஸ் உங்களுக்கு, சேலம் கிருஷ்ணகிரிலாம், அது கேட்குறாங்க. Direct train connectivity from Hosur to Chennai, அதுவும் ஒரு பிரச்சனை. ஏன்னா இதெல்லாம் யூனிக் பிரச்சனைகள். இன்ஃபேக்ட் இந்த பிரச்சனைகளை சார்ந்து நீங்கள் எந்த கட்சி பிரச்சாரம் மேற்கொண்டதுன்னு கேட்டால் இல்லை சார், அந்த அளவுக்கு இந்த பிரச்சனைகளை சார்ந்து பிரச்சாரம் மேற்கொள்ளவில்லை. அதற்காகத்தான் Dinamalar மூலமாக நாம் மக்களிடம் போய் வைக்கிறோம், இது அரசியல்வாதிகளும் பார்ப்பார்கள் என்று நினைக்கிறோம்.
நிச்சயமா.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக ஒரு ஐம்பத்தி எட்டு சதவீதம் அதிருப்தி நிலவுகிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக கடும் எதிர்ப்பு அதிருப்தி ஒரு ஐம்பத்தோரு சதவீதம் நிலவுகிறது.
அதாவது இந்த இடத்துல யுனிக்காக என்னென்னா, மோடிஜியினோட அரசாங்கம் அவர்கள்தான் எங்களுக்கு ஃப்ரீ ரேஷன் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சிருக்கு.
ஓ சரி. ஆ
அது போய் சேராத நிறைய இடங்கள்ல இது இங்கே போய் சேர்ந்துருக்கு. அதாவது இந்த ரேஷன் வந்து எங்களுக்கு வந்து அரிசி கொடுக்கறது மாநில அரசு கிடையாது, மத்திய அரசு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை சொல்கிறவங்க ஆக்சுவலாக மோடிக்கு தான் ஆதரவு கொடுக்குறாங்க. அவங்க ஆக்சுவலாக பாஜக தான் ஓட்டு போடுறாங்க. அது ஒரு லிங்க் அருமையாக நமக்கு கிடைக்குது.
ஓகே. ம்
அதாவது இந்தியா வந்து ஒரு வலிமையாக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு விழக்கூடிய வாக்குகள் ஆக்சுவலாக அது வந்து பாரதிய ஜனதா கட்சியோட வாக்குகளாக தான் இருக்கும்.
ம் சரி.
இதை வச்சு பார்க்கும்போது
ஆனால் இன்னும் அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாமகவுக்கும் சர்டன் வாக்கு வங்கி இருக்க தானே செய்யுது.
இருக்கு. அந்த அளவுக்கு நமக்கு வந்து இங்கே வந்து பாமகவினுடைய வாக்குகளே கொஞ்சம் பாஜகவுக்கு மாறி இருக்கு.
ம்
கொஞ்சம் வந்து திமுகவுக்கு போயிருக்காங்க, கொஞ்சம் அதிமுக கிட்ட போயிருக்காங்க.
ம்
பாமகவுக்கு இங்கே ஆக்சுவலாக கிருஷ்ணகிரியில் வாக்குகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
சரி.
அவங்க தனியாக நின்னால் தான் அது தெரியும். அவங்க தனியாக நிற்காத வரைக்கும் நமக்கு தெரியாது.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் பாமக போட்டியிடும்போது திரு கோகா மணி அவர்கள் போட்டியிடும்போது ரெண்டு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் வாக்குகள் பெற்றிருக்கிறார்.
பெற்றார் அவர் பெற்றார்.
ஸோ ஒரு சஸ்டெயின் ஓட்டு அந்த வாங்கியிருக்காங்க.
இங்கே வந்து அத் சிட்டிங் எம்பி மீது ஒரு அதிருப்தி இருக்குது, எழுபத்தி ரெண்டு சதவீதம் இருக்குது. ஆனாலும் நிறைய காங்கிரஸ்காரர்கள் எங்களிடம் கூறியது கிருஷ்ணகிரியில் என்னென்னா, செல்லக்குமார் வந்து ஒரு பெரிய தலைவர், அவர் திமுகவுக்கு எதிராக நிறைய குற்றச்சாட்டெல்லாம் வச்சிருக்காரு.
ம் ம்
ஒரு பத்தாயிரம் கோடி ஊழல் கூட குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதற்காகத்தான் அவருக்கு சீட்டை டினை பண்ண சொன்னது. அறிவாலயம் தான் சீட்டை கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ஸோ அந்த கோபம் இருக்கு கிருஷ்ணகிரியில்.
ஆமாம் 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 ஆமாம். செல்லக்குமார் வந்து செல்ல பையனா இல்லையான்னு தெரியாது எங்களுக்கு.
ஆ
ஆனால் அது சொன்னாங்க, அது மக்களுக்கு சொன்னாங்க. அந்த காங்கிரஸ்காரங்க வந்து கொடுக்காத காரணம் என்ன, செல்லக்குமார் ஒரு பெரிய தலைவர், அவர் கொஞ்சம் I think working committee மெம்பரெல்லாம் இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன் அவர்.
ம் ஆமாம்.
ராமர் கோயில் ஒரு அச்சீவ்மெண்ட்டாக பார்க்குறாங்க. இங்கே இங்கே வந்து பதினைந்து புள்ளி ஐந்து சதவீதம் மக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிப்போம், காரணம் ராமர் கோயில்ன்றாங்க. வாக்குறுதிகளை நிறைவேற்றியதா திராவிட முன்னேற்ற கழக அரசுனா ஐம்பத்தோரு சதவீதம் தான் ஆம்ன்றாங்க. அதே இருபத்தி ரெண்டு சதவீதம் தான் உங்களுக்கு modi கவர்மெண்ட்டுக்கு சொல்கிறாங்க. யார் வந்து பிரதம மந்திரியாக வாங்க போகிறாங்கன்னு நினைக்கிறீங்கன்னு கேள்விக்கு நரேந்திர modi பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் வருது. யாரை நீங்கள் பிரதம மந்திரியாக பார்க்க விரும்புகிறீர்கள்னு கேட்கும்போது பதினாறு புள்ளி ஐந்து சதவீதம் நரேந்திர மோடின்னு கூறுறாங்க.
அதிமுகவுக்கு வாக்கு இருக்கக்கூடிய ஒரு தொகுதின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி இருக்கு.
ஆமாம்,
ஏன்னா நீங்கள் யாருக்கு வாக்களிப்பீர்கள்னு கேட்டதுக்கு ஏழு புள்ளி எட்டு சதவீதம் மக்கள் இன்று வரை முடிவு செய்யவில்லை. வீரப்பனின் மகள் நாம் தமிழர் கட்சியில் பதினொன்று புள்ளி மூன்று சதவீதம் பெறுறாங்க.
மகள். ஓ சரி. ம்
பாரதிய ஜனதா கட்சி பதினேழு சதவீதம் வாக்கு பெறாங்க.
ம்
இந்த பதினேழு சதவீதம் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்க்கணும் நம்ம. அதிமுகவுக்கு இருபத்தி மூன்று சதவீதம் வாக்குகள் இருக்கு.
ம்
திமுக கூட்டணிக்கு நாற்பது சதவீதம் வாக்குகள் இருக்கு.
அதிகமாக தான் இருக்குது, ஒரு பெரிய மாற்றம் இருக்குது.
ம் ஓகே, இதில் என்னன்னா நீங்க சொன்னீங்க முப்பத்தொம்போது சதவீதம் அதிமுக பெற்றது, அதில் பதினேழு சதவீதம் பாஜக கிட்ட வந்துருச்சு,
ஆமாம், நிற்கிது.
இருபத்தி மூணு தான் நிற்குது அவங்க கிட்ட. ஓகே, ஸோ
ஸோ அந்த பதினேழு சதவீதம் பாஜகவுக்கு தான் வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் எப்படி உறுதி செய்கிறீங்க? பாஜக மொத்தமே பதினேழு சதவீதம் தான் வச்சிருக்கிறாங்க.
ஆமாம்,
அந் அதிமுக இருக்கக்கூடிய பதினேழு சதவீதமும் இங்கே வந்துன்னா அப்போ பாஜகக்குன்னு ஓட்டு வங்கி இல்லையேங்கிறீங்களா?
அங்கே பாஜகவுக்கு பதினேழு சதவீதம் வாக்கு வங்கி வளர்ந்துருக்கு.
ஓகே,
ஏன்னா ஒரு கன்சிஸ்டண்ட்டாக பாருங்கள், modi க்கு என்ன ஆதரவு, ராமர் கோயிலுக்கு என்ன ஆதரவு, modi யினுடைய அரசாங்கத்தை பற்றியான கருத்து, நாங்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட போகிறோம் அப்படின்னா இந்த பதினேழு சதவீதம் அந்த முப்பத்தொம்போது சதவீதம் வாங்கினது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேபி முனுசாமி வாங்கினதில் அதில் பாஜக ஓட்டு இருக்கு. சி பலரும் என்ன நினைக்கிறாங்கன்னா அதிமுகவுனால தான் பாஜக வாக்கு விழுந்தது. அதை நான் கான்வர்ஸாக சொல்கிறேன், பாஜக also played an important role in A D M K getting whatever they got.
Annamalai கூட குறிப்பிட்டு சொன்னார், முப்பது தொகுதியில் அதிமுக ஜெயிச்சதுக்கு பாஜகவுடைய வாக்குகள் காரணம் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன்.
தெரியுது இல்லைங்களா? இப்போ இரண்டு பேரும் சேர்ந்துருந்தாங்கன்னா காங்கிரஸ் தோத்துருப்பாங்களே. இருபத்தி மூணு புள்ளி ஆறும் பதினேழு சதவீதமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திமுகவோட வந்துருச்சே கூட்டணிக்கு, நீர் ஆல்மோஸ்ட் டை.
ஆமாம், நியர்பை வந்துருச்சுல்ல.
ஓகே, ஸோ இந்த கூட்டணி முறிவுனால யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம்? லாபம் திமுகவுக்கு, நஷ்டம் அதிமுகவுக்கு.
நஷ்டம் அதிமுக, ஏன்னா அவங்க தான் அடுத்தபடியாக இருக்கிறாங்க.
ஆ ஆனால் என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு? இப்போ நோட்டா கட்சி மூணு பர்சன்ட் கட்சி, அஞ்சு பர்சன்ட் கட்சி, இப்போ பதினாறு பதினேழு சதவீத கட்சின்னு ப்ரூவ் ஆயிடுச்சு இல்லை கிருஷ்ணகிரி மாதிரி இடத்துல.
ம்
நீங்கள் தொடர்ந்து பாருங்கள் சார், தஞ்சாவூரில் பாருங்கள் சார், இருபத்தி ரெண்டு சதவீதம் வாங்குறாங்க. அதாவது எங்கெங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி இல்லைன்னு சொன்னோமோ டெல்டாவிலேயே கிருஷ்ணகிரியிலேயே வாங்குறாங்க.
அங்கெல்லாம் வாங்குறாங்க.
இதுதான் கல யதார்த்த உண்மை.
ஸோ கிருஷ்ணகிரியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் முதலிடம், அதிமுக இரண்டாவது இடம், பாஜக மூன்றாவது இடத்துல தான்
மூன்றாவது இடம் வளர்ந்து வரும் மூன்றாவது இடம்.
வளர்ந்து விடம் நெருங்குகிறது அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ஆமாம், ஆறு பர்சன்ட் தான் வித்தியாசம் உங்களுக்கு பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும்.